நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
2 ஆண்டுகளாக திறக்காத உண்டியல், காத்திருந்து ஸ்கெட்ச் போட்ட கும்பல், நடு வயலில் கிடந்த பூட்டுகள், கீழ்வேளூரில் அரங்கேறிய அதிர்ச்சி. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த திருக்கண்ணங்குடியில் மகா மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். முக்கியத்துவம் வாய்ந்த பெருவிழா நாட்களில் இந்த கோயிலில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். இந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடனாக ஆடுகள், கோழிகளை கொடுத்து பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். இதனிடையே மாரியம்மன் கோயிலில் திரிசூலங்கள் உள்ள இடத்தில் பக்தர்கள் காணிக்கை செலுத்துவதற்காக கோயில் நிர்வாகம் சார்பில் உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த உண்டியலை மாதத்திற்கு ஒருமுறை பிரித்து காணிக்கை எடுப்பது வழக்கம். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேல் இந்த உண்டியல் திறக்கப்படாமல் இருந்துள்ளது. பக்தர்கள் செலுத்தும் காணிக்கையும் ஒருபுறம் இருந்து வந்த நிலையில் மாரியம்மன் கோயிலில் அரங்கேறிய ஒரு சம்பவம் அந்த ஊர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதா. இந்த கோயிலில் கடந்த 6ஆம் தேதி மாலை நேரத்தில் வழக்கம் போல் பூஜைகள் முடிந்து கோயில் பூசாரி நடையை அடைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். அதன் பிறகு தனது பணிகளை முடித்துக்கொண்டு மீண்டும் கோயிலுக்கு திரும்பிய பூசாரி கோயிலின் கதவை திறந்து பார்த்தபோது அதிர்ந்து போயுள்ளார். ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் திடீரென கோயிலுக்குள் நுழைந்த மர்ம கும்பல் கோயிலின் கதவை உடைத்து அங்கிருந்த உண்டியலை கொள்ளையடித்து சென்றது கண்டுபிடிக்கப்பட்டதா. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பூசாரி கோயில் செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். போலீசாரின் ஆய்வில் 2 ஆண்டுகளாக பிரிக்காமல் இருந்த உண்டியலை திருடிச் சென்ற கும்பல் அந்த உண்டியலை அங்குள்ள நடு வயலுக்கு எடுத்துச் சென்று பணம் காசுகளை எடுத்துக்கொண்டு உண்டியலை அங்கேயே வீசிவிட்டு சென்றது தெரிய வந்தது. அதே நேரத்தில் அந்த உண்டியலில் 20,000த்திற்கும் மேல் பணம் இருந்ததாக கோயில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதை டிலீட் பண்ணாதானே வெளியில் வந்துட்டு. ம், எங்கே என்ன கூட்டம்? ஆடு மேய்க்க நம்ம இருக்குச்சோலா?
3 கிராம் அந்த தாலியில தான் கொண்டு போயிட்டானே.
இருந்தாலுமே நல்லவன்லாம் ஈஸியாக போகிறான் பாவம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.